அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வேதியியலின் அடிப்படை கருத்துக்கள் மற்றும் வேதி கணக்கீடுகள் இந்த பாடத்திலிருந்து தன்மதிப்பீடு வினாக்களில் கொஷின் நம்பர் டூக்கான ஆன்சரை தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பின்வருவனவற்றின் ஒப்பு மூலக்கூறு நிறையினை கணக்கிடுக. பார்த்தீங்கன்னா நாலு சேர்மங்களோட பேர் கொடுத்துருக்குறாங்க, ஃபார்முலா கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஒப்பு மூலக்கூறு நிறைய கணக்கிடணும். ஒரு சேர்மத்துக்கு ஒப்பு மூலக்கூறு நிறை கணக்கிடணும்னா கண்டிப்பாக அதோட மூலக்கூறு வாய்ப்பாடு நமக்கு தெரியணும். இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் மூலக்கூறு வாய்ப்பாடு கொடுத்துட்டாங்க. இன்கேஸ் கொடுக்கலனா கூட நமக்கு தெரியணும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த பாடத்தில் வர்ற சேர்மங்களோட ஃபார்முலாஸை, மூலக்கூறு வாய்ப்பாடை நல்லா ப்ரிப்பேர் பண்ணிவிடுங்க. முதல்ல எத்தனாலுக்கு கால்குலேட் பண்ண போகிறோம். Formula C two H five O H. இப்போ என்ன நமக்கு அடிப்படையில் தெரிஞ்சிருக்கணும்னா, இதில் இருக்கிற அணுக்கள் இருக்கு இல்லையா, தனிமங்கள், கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன், இவங்களோட அணுநிறை உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கணும். ரவுண்ட் ஆஃப் பண்ண வேல்யூஸ் தெரிஞ்சால் போதும். எத்தனாலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கார்பன் இருக்குது, ரெண்டு கார்பன் இருக்குது. ஹைட்ரஜன் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அஞ்சு, இங்கே ஒன்று, ஆறு இருக்குது. அப்போது ஆறு ஹைட்ரஜன் இருக்குது. ஓ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஓ இருக்குது, கரெக்டாக? ரெண்டு இன்ட்டு ஒரு கார்பனுக்கு பன்னெண்டு, ஆறு இன்ட்டு ஒரு ஹைட்ரஜனுக்கு ஒன்று, ஒன்று இன்ட்டு ஒரு ஆக்சிஜனுக்கு பதினாறு. இப்போ ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு, ஆறு ஒன்று ஆறு, ஒரு பதினாறு பதினாறு. அப்போ நான் ஆட் பண்ணுறேன். ஆறு நாலு பத்து, பதினாறு, மூணு ஒன்று நாலு, நாற்பத்தாறு. அப்போது நாற்பத்தாறு யூ. ஒப்பு மூலக்கூறு நிறைன்றப்ப நாற்பத்தாறு யூ. அடுத்தது பொட்டாசியம் பெர்மாங்கனேட். இதோட ஃபார்முலா என்னது? கேஎம் என்ஓ ஃபோர். இதில் ஒரு கே இருக்குது, ஒரு எம்என் தான் இருக்குது, நாலு ஓ இருக்குது. இப்போ நமக்கு கேவோட ஒப்பு அணுநிறை, எம்என்னோட ஒப்பு அணுநிறை, ஆக்சிஜனோட ஒப்பு அணுநிறை தெரியணும். கேக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது, அப்போ ஒன்று இன்ட்டு முப்பத்தொன்பது. எம்என்னுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு, இப்போ ஒன்று இன்ட்டு ஐம்பத்தஞ்சு. ஆக்சிஜனுக்கு பார்த்தீங்கன்னா பதினாறு, நாலு இன்ட்டு பதினாறு. This is equal to ஒரு முப்பத்தி ஒம்பது முப்பத்தி ஒம்பது, ஒரு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு, நாலு பதினாறு அறுபத்தி நாலு. ஆட் பண்ணலாமா?
அஞ்சு நாலு ஒம்பது, ஒம்பது ஒம்பது பதினெட்டு, மிச்சம் ஒன்று, நாலு ஆறு நாலு பத்து, பத்தஞ்சு பதினஞ்சு. ஸோ நூற்றி ஐம்பத்தி எட்டு. அப்போது நூற்றி ஐம்பத்தெட்டு யூ. இதுதான் இதுதான் பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டோட ஒப்பு மூலக்கூறு நிறை. அடுத்தது potassium dichromate, formula K two C R two O seven. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு கே இருக்குது, கரெக்டாக ரெண்டு கே இருக்குது, டூ இன்ட்டு கே. அடுத்தது ரெண்டு குரோமியம் இருக்குது, டூ இன்ட்டு சிஆர். அடுத்தது ஏழு ஓ இருக்குது, அப்போ ஏழு into O. This is equal to ஒரு கேக்கு முப்பத்தி ஒம்பது, ஸோ ரெண்டு இன்ட்டு முப்பத்தி ஒன்பது. குரோமியம்க்கு ஐம்பத்தி ரெண்டு, ஸோ ரெண்டு இன்ட்டு ஐம்பத்தி ரெண்டு. ஆக்சிஜனுக்கு பதினாறு, ஸோ ஏழு இன்ட்டு பதினாறு. அப்போது ஒம்பது ரெண்டு பதினெட்டு, மீதி ஒன்று, மூணு ரெண்டு ஆறு ஒன்று ஏழு, எழுபத்தி எட்டு. இதுக்கு பார்த்திங்கன்னா ஐ ரெண்டு ரெண்டு நாலு, ஐ ரெண்டு பத்து. இதுக்கு பார்த்திங்கன்னா ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு, மீதி நாலு, ஏழு ஒன்று ஏழு, ஏழு நாலு பதினொன்று. இப்போ இது மூணுத்தையும் ஆட் பண்ணுவோம். எட்டு ரெண்டு பத்து நாலு பதினாலு, மிச்சம் ஒன்று, ஏழு ஒன்று எட்டு ஒன்று ஒன்பது ரெண்டு. ஸோ இரநூத்தி தொண்ணூற்றி நாலு. அப்போது பொட்டாசியம் டைக்ரோமேட்டோட ஒப்பு மூலக்கூறு நிறை இரநூத்தி தொண்ணூற்றி நாலு யூ. அடுத்தது கடைசி சேர்மம் சுக்ரோஸு. சுக்ரோஸோட formula C twelve H twenty two O eleven. அப்போது பன்னெண்டு இன்ட்டு கார்பன், இருபத்தி ரெண்டு இன்ட்டு ஹைட்ரஜன், பதினொன்று இன்ட்டு ஆக்சிஜன். பன்னெண்டு இன்ட்டு கார்பன் சொல்கிறப்ப பன்னெண்டு, இருபத்தி ரெண்டு இன்ட்டு ஹைட்ரஜன் ஒன்று, பதினொன்று இன்ட்டு ஆக்சிஜன் பதினாறு. இப்போ இதை பெருக்கணும். பன்னெண்டு பன்னெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு, இருபத்தி ரெண்டு ஒன்று இருபத்தி ரெண்டு, பதினொன்று பதினாறு, இதை தான் பெருக்கணும், நூற்றி எழுபத்தி ஆறு. இப்போ இதை அப்படியே கூட்டலாம். ஆறு ரெண்டு எட்டு, எட்டு நாலும் பன்னெண்டு, மீதி ஒன்று, ஏழு ஒன்று எட்டு, எட்டு ரெண்டு பத்து நாலும் பதினாலு, மீதி ஒன்று, ரெண்டு ஒன்று மூணு, முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. அப்போது சுக்ரோஸோட ஒப்பு மூலக்கூறு நிறை முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு யூ. உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.